அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்த வீடு டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ இருக்குது. முன்னாடியே கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு தனியாக ஸ்பேஸிங்கும் இருக்குது. அடுத்து இது ஒரு ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. ஓரளவு வாஸ்துப்படியும் வீடு அமைந்துள்ளது. நாலு லட்சம் சொல்கிறாங்க. நிறைய பேர் வீடு போக்கியத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. தனியாக டிவிலாம் வைக்கிறதுக்கு ஹாலில் அதுக்கும் தனியாக கபோர்டெலாம் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக ப்ரொவிஷன் இந்த டைனிங் ஹால் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். கொல்லைப்பக்க வசதியோட இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொல்லைப்பக்கம் இருக்குது. கிழக்க பார்த்த வீடு டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. நாலு லட்சம் சொல்கிறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் வருது. பெரிய கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுத்தெருலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.